வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். திருவொற்றியூர் மண்டல குழு 36வது மாதாந்திர சாதாரண கூட்டத்தில் திமு தனியரசு தலைமையில் 57 தீர்மானங்கள் நிறைவேற்றம். 18/8/2025 பெருநகர சென்னை மாநகராட்சியின் மண்டலம் 1 திருவொற்றியூர் மண்டலத்தில் இன்று 18/8/2025 திங்கட்கிழமை காலை மாதாந்திர 36வது சாதாரண கூட்டம் மாமன்ற உறுப்பினர்கள் அரங்கத்தில் திருவொற்றியூர் மண்டல குழு தலைவர் திமு தனியரசு தலைமையில் பெருநகர சென்னை மாநகராட்சி மண்டல அலுவலர் பாண்டியன், செயற்பொறியாளர் பாபு, மண்டல நல அலுவலர் AHO Reena, மண்டல வருவாய்த்துறை அலுவலர் ARO Arjunan ஆகியோரின் முன்னிலையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் ஒருமனதாக 57 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதில் மாமன்ற உறுப்பினர்கள், நிர்வாக பொறியாளர்கள், உதவி பொறியாளர்கள், சுகாதாரத்துறை அதிகாரிகள், மின்சாரத்துறை அதிகாரிகள், வட்டாட்சியர், மெட்ரோ வாட்டர் அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், போக்குவரத்து துறை அதிகாரிகள், தீயணைப்புத்துறை அதிகாரிகள், கிராம நிர்வாக அதிகாரிகள் மற்றும் அனைத்து துறை அதிகாரிகள் கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.
போக சொல்லியிருக்கோம். சில பேர் நீதிமன்றத்துக்கு போறாங்க. அவங்களுக்கு ரெகுலேஷன் பண்ணி தான் கொடுப்போம். இந்த 52 வீட்டுக்காரர் நம்ம பாதிக்காத அளவுக்கு தான் பண்ண போறோம். ஏற்கனவே தப்பு நடந்துச்சு, இனிமேல் தப்பு நடக்காத அளவுக்கு ஹவுஸ் ஓனர்ஸும் வீடு கட்டுறவங்களும் என்ன நிலைமை இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்து பண்ணலாம். சில பேர் திருவொற்றியூர்ல நகராட்சியிலே இருக்கிறன்ற மாதிரி கணக்குல இருக்காங்க. நகராட்சியில அந்த கணக்கு கிடையாது. இப்போ மாநகராட்சி ஆயிடுச்சு. மாநகராட்சி முறைப்படி அப்ரூவ் ஆகணும். அப்ரூவ் ஆகணும், பட்டா இருக்கணும். சில பேர் கிட்ட பட்டா கிடையாது திருவொற்றியூர்ல. அவங்க என்ன பண்ண முடியும்? வீடு கட்டி தான் ஆகணும். கடன்லாம் உடனே வாங்கி கட்டுறாங்க. இந்த 52 வீட்டுக்காரங்களையும் நம்மளும் சேர்ந்து, அதிகாரி சேர்ந்து அவங்களுக்கு பாதுகாப்பான முறையில் அவங்க எல்லாத்துக்குமே லாக் அண்ட் சீலு எடுத்து நம்ம ரெகுலேஷன் பண்ணி கொடுப்போம்.